ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான ஒரு பொடி தான் பார்க்க போகிறீங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பொடி. இது செய்யறதுக்கும் ரொம்ப கம்மி இன்க்ரீடியன்ஸ் தான் தேவைப்படும். இதை வந்து ஒயிட் ரைஸ் மட்டும் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டா போதுங்க. இந்த பொடியை போட்டுட்டு நல்லெண்ணெய் இல்லாட்டிக்கு நெய் எது வேணாலும் ஒன்று ஊற்றிட்டு அதோட அந்த பொடியை மட்டும் போட்டுட்டு சாப்பிட்டோம்னா போதுங்க. சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ரைஸ்க்கு மட்டும் இல்லைங்க, இது இட்லி தோசைக்கு கூட சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, பேச்சுலர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து குழம்பு வைக்கணும்னா யோசிக்கணுவாங்க இல்லையா, இது மாதிரி செஞ்சு வச்சிட்டாங்கன்னா இவங்க வந்து இது போட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாங்க. இது கிட்டத்தட்ட வந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்கு வெளியே வச்சே ஸ்டோர் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதா ஒன் மந்த்துக்கு கூட கெடாமல் இருக்கும். ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கிறலாங்க. இது எப்படி செய்யலாம்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு கடாயை எடுத்துக்கிட்டேன். அந்த கடாயில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றிட்ட பின்னாடி இன்றைக்கி ஒரு பதினஞ்சு வர மிளகாய் எடுத்திருக்கேன். நான் வந்து இது வந்து ஆந்திரா மிளகா தான் எடுத்திருக்கேன். அப்போ தான் கலரும் டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். அதனால இந்த மிளகாய் எடுத்துக்கிட்டேன். இது ஃபிஃப்டீன் வந்து கரெக்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து மீடியமாக தான் காரம் சாப்பிடுவோம். அதனால இது வேணால் அதிகமாக கூட சேர்த்துக்கிறலாம். அதோட மூணு டேபிள் ஸ்பூன் தனியா மல்லி விதை மல்லி விதையை போட்டுட்டு அதோட ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். அதோட ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிறலாங்க. இது நல்லா வந்து மணம் வர்ற வரைக்கும் நல்லா சூப்பராக வறுத்துக்கோங்க. அப்படியே கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கிறலாம். அப்படியே வீடு நல்லா கம கமன்னு இருக்கும். இது வறுக்க உடனே நமக்கே தெரிஞ்சிடும் இப்போ இது வந்து இது வறுபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு. நல்லா பச்சை வாடை இல்லாமல் வறுத்துக்கோங்க. இது வறுத்து அந்த நம்ம மிளகா வதக்கி வச்சோம் இல்லையா, அந்த பிளேட்லேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறலாம். அதோட ஒன்றா ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு மூணு டேபிள் ஸ்பூன் உளுந்தப்பருப்பு உளுத்தம்பருப்பு வந்து முழு உளுந்து போட்டுக்கோங்க, உருண்டை உளுந்து. இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும் இல்லையா, அந்த கலர் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஃப்ளேமை கொஞ்சம் கூட்டி குறைச்சி வச்சு வதக்கி எடுத்துக்கணும், அவ்வளோதான். இது கருகி விடாமல் பார்த்துக்கோங்க, இல்லாட்டிக்கு அந்த பொடியோட டேஸ்ட்டே அவ்வளோதான் போயிடும். இதையும் அந்த பிளேட்லேயே அப்படியே மாற்றிட்டு அதோட ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, அந்த சூட்லேயே அது நல்லா இதாயிரும், வறுபட்டுரும். அதோட ஒரு நாலு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க இந்த பொடி. அதோட ஒரு அஞ்சு பூண்டு பல்லு பூண்டு வந்து நான் வந்து இன்னைக்கு தோலோடு தான் போட்டுக்கேன். இதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு தோலோடு போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா இருக்குமே, அரோமா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வதக்கிட்டு இதையும் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
ஆனால் அந்த அரைக்க வேணால் பூண்டை மட்டும் நம்ம கடைசியாக எடுத்து அரைக்கணும். மற்ற எல்லாமே ஒன்றா அரைச்சிடலாம், ஆனால் பூண்டு மட்டும் கடைசியாக வந்து அரைக்கணும். இப்போ வந்து நல்லா வந்து இந்த கருவேப்பிலை நல்லா கிறிஸ்பியாக ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி டெஸ்ட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை நல்லா முறு முறுன்னு ஆயிட்ட பின்னாடி இதை போட்டுக்கரலாம். அதோடு நல்லா ஆறட்டும். ஆறிட்ட பின்னாடி சின்ன மிக்சி ஜாரில் போட்டுக்கரலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து காஞ்ச மிளகா போட்டு நல்லா வந்து ஃபைன் பவுடரை அரைச்சிக்கோங்க. அதுக்கடுத்து பாக்கி உள்ள சாமானெல்லாம் போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கிறலாம். உளுந்து, சீரகம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுட்டு அரைச்சிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிட்டு இதையும் நல்லா அரைச்சிட்டு அதுக்கு பின்னாடி வந்து ஒரு அஞ்சு பூண்டு இருக்கு இல்லையா, அந்த பூண்டை வந்து ஒரு லைட்டாக ஒரு ஒரு சுற்றி சுற்றி மட்டும் எடுத்தால் போதும், ரொம்ப அரைக்காதீங்க. அந்த பூண்டு நல்லா தெரியணும். நல்லா அரைச்சாச்சு. இதை வந்து நல்லா ஆற விட்டு ஒரு கண்ணாடி ஜாரில் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. எப்போல்லாம் தேவையோ அப்போ எடுத்துக்கரலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு.